ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு நம்ம வந்து பீசா, பர்கர், noodles இப்படி எக்கு தப்பாக இளைய சமுதாயம் புது உணவுகள் பின்னாடி அலையுது. noodles வந்து சீனால நல்ல உணவு தான். சீனால உள்ள ஆயா சொல்ற noodles சிறந்த உணவு தான் அவர்களுக்கு. ஆனால் இன்றைக்கு சந்தைக்கு வரக்கூடிய நூடுல்ஸ்ல அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எத்தனை வேதிப்பொருட்கள் நம்ம வீட்டுக்கு தெரியும். மோனோசோடியம் குளூட்டமேட் தெரியுமா? சோடியம் நைட்ரேட் தெரியுமா? எத்தனையோ அதை பக்குவப்படுத்த, உலர்த்தி வைத்திருக்க, கெட்டு போகாமல் இருக்க, பிடித்த வாசனை கொடுக்க, பொல பொல என உதிர்வதற்கு இப்படி பல பல உப்புக்கள் நமக்கு தெரியாமல் அந்த பாக்கெட்டுகள்ல வந்து அடைத்து விற்கப்படுகிறது. இந்த உப்புக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்துதான் அந்த தொற்றாத நோய் கூட்டம் நம்மளை தொத்திக்கிட்டு இருக்கு. யாருக்கும் தெரியாது. நம்ம என்ன நினைக்கிறோம், ரெண்டே நிமிஷத்துல வெந்துருச்சு, இந்த ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம்னு சாப்பிடுறோம். ஆனா அந்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ள மைக்ரானா பிபிஎம் லெவல்ல, பிபிஎன் லெவல்ல உள்ள போகக்கூடிய ஒவ்வொரு விஷயம் தான் நம் உயிரோடு விளையாடு கொண்டு இருக்கிறது. நம்ம எல்லாம் நினைக்கிற மாதிரி நிறைய பேர் சர்க்கரை வியாதினா தாத்தாக்கு இருந்தா எனக்கு வரும், வேலை செய்யாம இருந்தா வரும், அப்புறம் நம்ம அதிகமான கார்போஹைட்ரேட் சாப்பிட்டா வரும், அதிகமான வந்து கொழுப்பு சத்துள்ள உணவுகள் சாப்பிட்டா வரும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆராய்ச்சி முடிவு வெளியிடப்பட்டது. என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ ஆசியனாக இருந்தால் உனக்கு சர்க்கரை வியாதி வரும். ஒன்னு இன்னைக்கு வரும், இல்லைன்னா உன் பேரனுக்கு வரும், இல்ல உன்னுடைய கொள்ளு பேரனுக்கு வரும். கண்டிப்பாக உங்கள் மரபணுக்கள் அதற்கான ஒரு இதை பெற்றுவிட்டது அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு நமக்கு வியாதி வந்து துரத்திக்கிட்டே இருக்கு. அப்ப அதுல இருந்து விடுபடணும்னா நம்ம வந்து முடிந்த வரைக்கும் நேரடியான சர்க்கரை உணவுகளை குறைச்சிக்கணும். நம்மளுடைய உடல் உழைப்பு குறைந்து விட்ட பட்சத்தினால நம்ம வந்து கண்டிப்பாக சர்க்கரை உணவை குறைத்துத்தான் ஆக வேண்டும். அப்புறம் எல்லா இடங்கள்லையும் நம்ம வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பக்குவப்படுத்துதலையும் ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து பாதுகாப்புலையும் தெரியாம கொஞ்சம் கொஞ்சமாக பல ரசாயனங்கள் உள்ள வருது. கிட்டத்தட்ட நாலாயிரம் புது ரசாயனங்கள் கடந்த பதினாறு பதினேழு ஆண்டுகள்ல உள்ள வந்துருச்சுன்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. இவ்வளவு உப்புக்கள் உள்ள வந்தா அது இந்த மரபுக்கு தெரியாது. நம்ம ஜீரணிக்கும் போது ஓ இட்லி வந்துச்சுன்னா கொஞ்சம் அரிசி வருது, உளுந்து வருது, இதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் இந்த என்சைமை விடணும்னு நம்ம மரபணுக்கு தெரியும். திடீர்னு உள்ளுக்குள்ள சோடியம் நைட்ரேட் உள்ள போச்சுன்னா அதுக்கு என்ன தெரியும்? என்னமோ ஒண்ணு வருதே, எப்படியாவது சீரடிக்கணுமேன்னு அது முயற்சி பண்ணும். ஆனா அந்த முயற்சியில லேசா பிறழ்வு ஏற்பட்டுச்சுன்னா அதுதான் புற்றுநோய். நம்ம நினைச்சே பார்க்க மாட்டோம் இதனால என்ன வந்திருக்க போகுது. இருபது ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் தொடர்ச்சியா அந்த விஷயங்களை சாப்பிட்டு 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 தான் ப்ராப்ளம் வருது. பழங்கள் மிகச்சிறந்த உணவு நமக்கு தெரியும். ஆனா நம்ம கடைகள்ல போய் பார்த்தா அடுக்கி வைத்திருக்க அத்தனை பழங்களும் வெளிநாட்டிலிருந்து வந்தது. அந்த பழங்கள் ருமேனியால இருந்து ஆப்பிள் ஒரு இடத்துல எழுதி விட்டுருக்காங்க, விட்டமின் சி நிறைந்த கிவி சாப்பிடுங்க, நியூசிலாந்துல இருந்து வந்திருக்கு. நம்ம ஊர் நெல்லிக்கால இருக்கக்கூடிய விட்டமின் சிக்கு கிட்ட நிக்க முடியாது அந்த கிவி. நாற்பது ரூபாய்க்கு அந்த கிவியை போய் வாங்கி சாப்பிடுறாங்க. அது என்றைக்கோ எப்பொழுதோ வேறு தட்பவெப்பத்துல ஒரு ரெண்டு டிகிரி மூணு டிகிரி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பறிச்சு வந்து அதுக்கப்புறம் அது கிட்டத்தட்ட கடல்ல வந்து இருபதாயிரம் பத்தாயிரம் கிலோமீட்டர் கடந்து வந்து அது வேறு தட்பவெப்பத்தின் வழியாக வந்து அதுக்கப்புறம் அதை வந்து ஸ்டோரேஜ் வச்சு அப்புறம் சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட வந்து கடைசியில் உன் கிச்சனுக்கு வந்து வாய்க்கு வரதுக்குள்ள அது எப்படி நல்லா இருக்கும்?
ஒரே ஒரு ஒரு மணி நேரம் ஏசி ரூம்ல இருந்துட்டு அடுத்த ஒரு மணி நேரம் அப்படியே பல்லவன் பஸ்ல போயிட்டு அடுத்த ஒரு மணி நேரம் திரும்ப ஏசிக்கு வந்து பாருங்க, உங்க உடம்புல எவ்வளவு மாற்றம் வருதுன்ட்டு. ஆனா வேறு வேறு தட்பவெட்பத்துல இருந்துட்டு வர்றத அது கெட்டு போகாமல் இருக்க மேல மெழுகு பூசி அதுக்கப்புறம் அதுல நைட்ரஜன் ஃபிளஷ் பண்ணி பேக் பண்ணி கடைசியில நம்ம கிட்ட வந்து சேருது. ஆனா அதை வந்து முழுக்க அது ரொம்ப நல்லது, சத்தானது, எப்படியாவது சாப்பிடுங்கன்னு ஒரு பெரிய விற்பனை. chappathi யா புஷ்ஷுன்னு இப்படி உப்பணும், அந்த chappathi தான் வாங்கணும், அந்த மாவு தான் வாங்கணும்னு போறோம். பூரி தானே உப்பி இருக்கும் நமக்கு தெரிஞ்சு, இப்ப ஏன் நமக்கு chappathi உப்பணும்? சரி, எப்படி அது உப்புது அப்படின்னு சொல்லி அங்க உள்ள தொழில்நுட்ப வல்லுநர்கிட்ட போய் கேட்டா கொஞ்சம் நாங்க வந்து அதுல குளூட்டன் சேர்த்துருவோம் அடிஷ்னலா. குளூட்டன்ங்கிறது அதுவும் ஒரு புரதம், இயல்பாக கோதுமையில இருக்கக்கூடிய ஒரு புரதம். ஆனா அந்த புரதம் அதை விட அளவு அதிகமாக கொடுக்கும்போது நல்லா நீரேற்றம் பெற்று நல்லா உப்பும். முதல்ல chappathi உப்பும், அதுக்கப்புறம் நாம உப்புவோம். இதான் விஷயம். உணவை விடுங்க, உணவு கலாச்சாரம் எப்படி திணிக்கப்படுது. அத்தையும் மாமாவும் வீட்டுக்குள்ள வராங்க, மருமக எந்திரிச்சு வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அத்தை கொஞ்சம் இருங்க, நான் ஒரு கப்பு தண்ணி கொண்டு வரேன், ஏதாவது செஞ்சுட்டு வரேன், உள்ள போறேன். No no no, I don't want to come and see your kitchen, I just want to see you and we can enjoy. உள்ள இருந்து ஒரு குளிர்பான பாட்டில தூக்கி இப்படி வைக்க, நம்ம எல்லாரும் சேர்த்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி. பார்ப்பதற்கு வெளியிலிருந்து பார்ப்பதற்கு என்ன அழகான உறவு, அவங்க எல்லாம் வந்து நல்லா வேலை செய்யலாம் வேண்டாம், மன மகிழ்ச்சியோடு இருக்கதான் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அதில் சிதைக்கப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஒரு கப் தண்ணி கொடுக்கிற ஒரு கலாச்சாரம் அங்கே உடைகிறது. நம்ம பாக்குற பிள்ளைங்க என்ன நினைப்பாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா, ஓ அப்போ எங்கேயாவது போனா இது மாதிரி ஒரு பாட்டில், இன்னைக்கு இந்த பாட்டில் வாங்கிட்டு போலாம், நாளைக்கு இன்னொரு பாட்டில வாங்கி அப்படி வச்சு மொத்தமா எல்லாரும் குடிக்கலாம் அப்படிங்கறதான் போய் நிற்கும். ஆச்சார கோவைன்னு ஒரு நூல் இருக்கு சங்க இலக்கியங்கள்ல, பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள்ல. எப்படி சாப்பிடணும், யாரோட சாப்பிடணும், முதல்ல என்ன சாப்பிடணும், கடைசி என்ன சாப்பிடணும், கூட பெரியோர்கள் இருந்தாங்கன்னா முதல்ல என்ன செய்யணும், பின்னாடி என்ன செய்யணும், அவர் எழுந்துறதுக்கு முன்னாடி நம்ம எழக்கூடாதுன்னு அப்படி சொன்ன கூட்டம் நம்ம. ஆனா அதையெல்லாம் உடைச்சு எதை வேணாலும் திங்கலாம், எப்ப வேணாலும் போலாம், என்ன வேணாலும் ஆடலாம்னு மாத்திக்கிட்டு இருக்காங்க ஒட்டு மொத்தமா. இதனோட விளைவுகள் எல்லாம் தொற்றா நோய் கூட்டம். சக்கரை வியாதிக்கும் ரத்த கொதிப்புக்கும் வேற எங்கேயோ இருந்து வித்து உள்ளே வருவதுன்னு நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் மேல ஐயா மோகன் ஐயா பேசும்போது ஒரு வார்த்தையை ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போனாங்க. இங்க மது பயங்கரமா இன்றைக்கு வந்து நம்மளை சீரழித்துக் கொண்டிருக்கிற, குறிப்பாக இளைஞர்களை பதினைந்து வயதிலிருந்து எல்லோரையும் சீரழித்துக் கொண்டிருக்கிற விஷயம் மது. எங்க பார்த்தாலும் ஒரு வருஷத்துக்கு ஒரு குவார்டருக்கு இருபத்தையாயிரம் கோடி நாங்க லாபம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இதை தவிர்க்க முடியாத அரசுன்னு சொல்ற அளவுக்கு அது போயிட்டு இருக்கு. முன்னாடி எல்லாம் என்னுடைய மருத்துவமனைக்கு யாராவது வந்தாங்கன்னா கணவனும் மனைவி வருவாங்க. வந்தோடனே சார் இது மாதிரி எனக்கு கொஞ்சம் காலில் எக்ஸிமா கரப்பான் இருக்கு, மருந்து கொடுங்கன்னு நான் மடமடன்னு மருந்து எழுதி கொடுப்போம். ரெண்டு பேரும் போயிடுவாங்க. போன உடனே அவர் மட்டும் டொக் டொக்குன்னு தட்டிட்டு திரும்ப வருவார். சார் அவ கூட இருந்தா அதனால நான் சொல்ல, நான் நான் எப்போவாது லைட்டா கட்டிங் சாப்பிட்ற பழக்கம் உண்டு. நீங்க பாட்டுக்கு ஏதோ லேகியம் தைலம்னு கொடுத்துருக்கீங்க, இதையும் அதையும் சாப்பிட்டு கொம்பு கொம்பு வளர்ந்துருச்சுன்னா வேற ஏதாவது வேலை செய்யாம போயிருச்சுன்னா என்ன பண்றது அப்படிம்ப.
இப்ப நிலைமை அப்படியே மாறிடுச்சு. ரெண்டு பேரும் ஒன்னா வராங்க. மனைவி சொல்றாங்க, சார் அவர் சோசியல் ட்ரிங்கர் தான் சார், லைட்டா தான் சாப்பிடுவாரு, அதுவும் நல்ல பிராண்டு தான் சாப்பிடுவாரு, லைட்டா எடுத்துட்டு நிறுத்திடுவார் சார். வேதனையாக இருக்கிறது. ஏன்னா நமக்கு மதுங்கிறது ஒரு பெரிய சோசியல் ஸ்டிக்மாவா இருந்துச்சு, சமூக அவமானம். மது அருந்துறத வந்து சமூக அவமானமாக இருந்தது. ஆனா இன்றைக்கு பெண்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயமாக வேக வேகமாக மாற்றிட்டு வராங்க. அதை விட இன்னொரு விஷயம் சார், அதான் ஆல்கஹால் சாப்பிட்டா ஹார்ட்டுக்கு நல்லதாமே, அதுல ஒயின் சாப்பிட்டா அதுல பாலிஃபினால் இருக்காமே, எல்டிஎல குறைக்குமாமே. கத்திரிக்காயிலையும் தான் அந்த பாலிஃபினால் இருக்கு, முருங்கைக்கீரையில பாலிஃபினால் இருக்கு, அதை சாப்பிட அப்புறம் உனக்கு எல்டிஎல் குறையட்டுமே. அவனுக்கு தேவை பாலிஃபினால்லாம் கிடையாது, வேற அதை நோக்கி அவன் போயிட்டு இருக்கான். இப்படி எங்க திரும்பினாலும் சந்தைகள் அவருக்கேற்றாற் போல உனக்கு பாலிஃபினால் இருக்கு, எல்டிஎல் குறையும், இப்படியெல்லாம் சொல்லி சாப்பாடோட இதை வச்சுட்டா எல்லாம் மொத்தம் நூத்தி இருபது கோடி மக்களும் தண்ணிக்கு மேல இந்த தண்ணியை குடிக்கலாங்கிற மாதிரி ஒரு சூழலுக்கு தள்ளி கொண்டிருக்கிறாங்க. வேக வேகமாக இந்த ஆல்கஹால் வந்து பெண்கள்லாம் சாப்பிடலாம், கொஞ்சமா சாப்பிட்டா ஒண்ணும் இல்லை. ஒரே ஒரு விஷயம்தான், ஆறு பர்சன்ட் இருந்ததுன்னா ஆறு நாள்ல சாவான், பதினஞ்சு பர்சன்ட் இருந்ததுன்னா பதினஞ்சு நிமிஷத்துல சாவான். இப்படி வந்து பர்சன்டேஜை பொறுத்து கண்ணம்மாப்பேட்டைக்கு போகக்கூடிய நாட்கள் குறையலாம் கூடலாம். அதை தாண்டி எந்த ஒரு மதுவும் உடல் நலத்துக்கு தர போறதில்லை. இதை ஒரு நாள் கல்லூரியில பேசிட்டு இருக்கும்போது, சார் நீங்க எல்லாத்துக்குமே ஒரு பாரம்பரியத்துல ஒரு தீர்வு சொல்லுவீங்க, நாங்க ஆல்கஹால் பக்கம் போல ஏதாவது பட்டை, சாராயம், கள்ளு, அப்புறம் தரையில போண்டி வைப்பாங்களே மொந்த, நீங்க கூட பால்கனியில எல்லாம் செடி வளர்க்குறாங்கிறீங்க, அது மாதிரி நாங்களும் எங்க வீட்டுக்கு பின்னாடி ஏதாவது பண்ணி நாங்க கொஞ்சம் போதை ஏத்திக்கலாமா அப்படின்னு சொல்லுவோம். அதான் நான் சொன்னேன், முன்னாடி வந்து இது மாதிரி ஒரு கல்யாணம் நடக்கணும், காதல் பண்ணணும் அப்படின்னா நடுகல்ல தூக்கி இப்படி நிக்கணும், அப்போ பாரம்பரிய கள்ளு தேவைப்பட்டுச்சு. இன்னைக்கு நீ எஸ்எம்எஸ் லொடுக்கு லொடுக்குன்னு தட்டி தானே காதல் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு எதுக்கு இந்த கள்ளு போதை எல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு மக்கள் வந்து எப்படியாவது போதைக்குள் சிக்கலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. மொத்தத்துல பாரம்பரியத்தில் நாம் விடை தேடணும்னா நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய sirudhaniyam அன்றாட உணவா இருக்கும்.